டெல்லியில் 29வது காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் அதன் தலைவர் தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், விவரங்கள் என்ன?
அதாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய 29வது கூட்டம் தலைநகர் டெல்லியில் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் சற்று முன்பு துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகம், கேரளா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீர்வளத்துறை செயலாளர் சந்தீப் சக்சேனா, காவிரி தொழில்நுட்ப குழுவினுடைய தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் பட்டாபிராமன் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை சார்பில் கலந்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளை பொறுத்தவரையில் ஏற்கனவே பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே ஆகிய மாதங்களில் 10 TMC தண்ணீரை கர்நாடகம் காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் மொத்தம் 5 TMC தண்ணீர் தர வேண்டும். ஆனால் 5 TMCக்கு பதிலாக 1.5 TMC மட்டுமே தண்ணீர் கர்நாடகம் காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தந்திருக்கிறது. எஞ்சியிருக்கின்ற 3.5 TMC தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் திறந்துவிட வேண்டும். இது மட்டுமில்லாமல் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தர வேண்டிய 5 TMC தண்ணீரையும் தொடர்ந்து தாமதிக்காமல் திறந்துவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைக்க இருக்கிறார்கள். கர்நாடகத்தை பொறுத்தவரையில் பெங்களூர் நகரில் குடிநீர் பிரச்சனை இருப்பதால் கூடுதலாக எங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுவதால் நாங்கள் தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது என்ற ஒரு கோரிக்கையை வைக்க இருக்கிறார்கள். இருதரப்பு கருத்துக்களையும் கேட்டதற்கு பிறகு காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கின்ற SK Haldar என்ன உத்தரவு பிறப்பிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய கூட்டத்தில் கர்நாடகம் தொடர்ந்து காவிரியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது, குறிப்பாக பெங்களூரு நகருக்கு எங்களுக்கு குடிநீருக்கு தண்ணீர் தேவை என்பதால் இதை திட்டவட்டமாக காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் வைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். எனவே கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவு என்பது முக்கியமாக எதிர்பார்க்கப்படுகிற ஒன்றாக இருக்கும்.
ராமகிருஷ்ணனுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.